அவர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வேட்பாளர் அவர்களுக்கு அருமையான வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார். அருமையான வரவேற்பு. பகுதி துணை செயலாளர் வி. குமரேசன் அவர்கள் வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு அருமையான வரவேற்பு.
குமரேசன் அவர்கள் சிறப்பாக இங்கே வரவேற்பு அளித்துக் கொண்டு அவருக்கு நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சார்பாக நன்றி. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டுள்ள மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் குணசேகரன், முன்னாள் பெருந்தலைவர் ஏழுமலை உள்ளிட்ட அனைவருக்கும் வேட்பாளர் சார்பாக நன்றி. அதே மாதிரி பாண்டியன் இளைஞரணி
கிரேன் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுப்பா. கிரேன், கிரேன், கிரேன் நிறுத்துப்பா. கிரேன், கிரேன். தென் சென்னை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அருமை அக்கா தமிழச்சி பாண்டியன் அவர்களுக்கு சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி துணை செயலர் குமரேசன் அவர்கள் அருமையான வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார். அருமையான வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார். அக்கா அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி.